நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் சார்பில் தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்காக பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர ஆலோசனையும் நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை அரசியல் கட்சிகள் கடந்த ஒரு மாத காலமாக தீவிரப்படுத்தி வருகின்றன. இத்தகைய சூழலில் இந்திய தேர்தல் ஆணையமும் மக்களவைத் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து தொடர்ந்து ஆய்வுகளை நடத்தி வருகிறது. இன்று தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட உள்ளது. கூட்டணி கட்சிகளிடையே தொகுதி பங்கீடுகள் பற்றிய பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருகிறது. ஒரு சில கட்சிகளில் வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கிடையே விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசுடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி திடீரென்று சந்தித்து பேசியதாக கூறப்பட்டது. இந்த சந்திப்பின் போது மக்களவைத் தேர்தலுக்கான கூட்டணி குறித்து இருவரும் பேசியதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அப்போது அதிமுக கூட்டணியில் பாமக சார்பில் பத்து மக்களவை தொகுதிகள் கேட்கப்பட்டதாகவும் அதற்கு ஆரணி, சிதம்பரம், கடலூர், தருமபுரி உள்ளிட்ட ஆறு மக்களவை தொகுதிகளை பாமகவுக்கு ஒதுக்கீடு செய்ய அதிமுக முன்வந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. மேலும் அதிமுக கூட்டணியில் பாமகவை இணைப்பது தொடர்பாக ராமதாசுடன் சி வி சண்முகம் தைலாபுரத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி மாலை மீண்டும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என தகவல் வெளியாகியிருந்தது. இத்தகைய சூழலில் தமிழகத்தின் வட மாவட்டங்களில் பாமக சார்பில் போட்டியிட ஒதுக்க கோரும் சில தொகுதிகளை அதிமுக வழங்க மறுத்ததாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. இதனால் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடித்து வந்ததால் பாஜகவுடன் பாமக பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்பட்டது. இது குறித்து முடிவெடுக்க தைலாபுரத்தில் பாமக மாவட்ட செயலாளர்கள் அவசர கூட்டம் நேற்று நடைபெற இருந்த நிலையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் பாமக கிட்டத்தட்ட அதிமுகவுடன் பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக முடித்துவிட்டதாக கூறப்படுகிறது. அதன்படி மயிலாடுதுறை, கடலூர், தென் சென்னை, சிதம்பரம், தருமபுரி மற்றும் சேலம் என முக்கிய தொகுதிகளை கேட்பதால் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அநேகமாக இன்று இரவுக்குள் ஏழு பிளஸ் ஒன்று, அதாவது ஒரு மாநிலங்களவை பதவி என முடிவாகும் என்று சொல்லப்படுகிறது.